Hello, good morning. இன்றைக்கி ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் அதை பற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு நார்மலாக கார்ட்ஸ் எடுத்து பார்த்தேன். ஒரு சின்ன ஒரு ரிமைண்டர் சொல்லணும்னு நினைக்கிறேன். எப்பவுமே நான் வந்துட்டு எந்த ரீடிங்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் லவ் விஷயமான ரீடிங்ஸ் நான் பண்ணாலும் சரி, ஒரு ட்ரிகர் வார்னிங். நான் ஏதாவது சில விஷயங்கள் சொன்னால் ட்ரிகர் ஆகிற மாதிரி பர்சன்ஸ் இருந்தால் நீங்கள் இந்த ரீடிங் இப்போவே ஸ்கிப் பண்ணிவிட்டு போகலாம். ஏன்னா நான் வந்துட்டு என்ன இருக்குதோ நான் அதை தான் சொல்ல போகிறேன் இப்போது, சரியா? அதனால உங்களுக்கு வந்துட்டு ஹர்ட் ஆனீங்கன்னா, ஆகிற மாதிரி பர்சன் இருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லை என்ன மாதிரியான ரீடிங் வந்தாலும் ஓகே, அதை பற்றி திங்க் பண்ணுறோம், யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற பர்சன்ஸ் இருந்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா ரீடிங்கில் என்ன வேணாலும் வரும், எந்த வேணாலும் வரும். ரீடிங்கில் ஜென்ரல் ரீடிங்காக இருக்கட்டும், லவ் ரிலேஷன்ஷிப் இல்லை ஜென்ரல் ரீடிங்கில் கூட அந்த அளவுக்கு யாரும் இது பண்ண மாட்டாங்க. நார்மலாக பார்ப்பாங்க, யோசிப்பாங்க, அவங்க அவங்க என்ன பண்ணணுமோ அதை பற்றி அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் ரீடிங், இந்த மாதிரியான லவ் ரிலேஷன் லவ் விஷயமா இருக்கட்டும், சுச்சுவேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அந்த மாதிரி ரீடிங்ஸ் எடுக்கும்போது உடனே ட்ரிகர் ஆகுறீங்க. அதனால் பிஃபோராக நான் வார்னிங் கொடுத்துறேன். அதுக்கு மேலே மீறி பார்க்குறது தான் பாருங்கள். நான் வந்து அதுக்காக வந்துட்டு இதில் வந்துட்டு ஏதோ ஏதாவது இருக்கும்லாம் நான் சொல்ல முடியாது. பிஃபோராக சொல்கிறேன். எப்போவுமே என்னோடய ரீடிங் பார்க்க வந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஓகே ஆகிட்டு வாங்க. மைண்ட் அளவில் ஒரு ஓகே, ஒரு ஸ்ட்ராங் மைண்டாக இருந்தீங்கன்னா வாங்க, ஓகேவா? ஏன்னா எப்போவுமே வந்துட்டு ஒரு ஸ்வீட் ஸ்வீட் அந்த இதுவாகலாம் மெசேஜஸ் வராது. எந்த ரீடிங்காக இருந்தாலும் எல்லாத்துக்குமே ரெடியான ஒரு மைண்ட் செட்டில் தான் எப்போவுமே ரீடிங்ஸ் பார்க்கணும், சரியா? என்ன ரீடிங் இருந்தாலும் சரி, இந்த ரீடிங் இல்லை எந்த ரீடிங்காக இருந்தாலும் சரி. ஓகே, உங்களோட லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் ஜஸ்ட் நார்மலாக கார்ட்ஸ் எடுத்து பார்த்தேன். சில மெசேஜஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் உங்கள் பர்சன் மைண்டில் பர்சன் மைண்டில் உங்கள் மைண்டில் ஃபர்ஸ்ட் என்ன மாதிரியான சில விஷயங்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நான் இந்த மெசேஜஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? Love and relationship messages.
ஓகே, உங்கள் மைண்டில் என்ன இருக்குன்னா, இப்போதைக்கு ஒரு நியூ பர்சனாக நீங்கள் வந்துட்டு சேஞ்ச் ஆகணும்னு நினைக்கிறீங்க, சேஞ்ச் ஆகுறீங்க, அதுக்கான ஆக்ஷன்ஸும் எடுக்கிறீங்க. அதே சமயத்தில் சம்டைம்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இல்லை லவ் விஷயமா எதனா உங்களுக்கு வந்துட்டு திரும்ப உங்களுக்கு ப்ரொப்போசல் வருது, இல்லை சம்டைம்ஸ் நீங்கள் வந்துட்டு மைண்டை அதை பற்றி யோசிக்கிறீங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் நம்ம திரும்ப நம்ம லைஃப்பில் எடுத்துகிட்டு வரணும் யோசிக்கும் போது சில பேர் வந்து தயங்குறீங்க. பாஸ்டில் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் பாஸ்டில் வந்துட்டு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நடந்திருக்கு. ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப், ஒரு டாக்ஸிக்கான பர்சன்ஸ் கூட மேல் ஆர் ஃபீமேல் அவங்க கூட உங்களோட ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கலாம். சில துரோகம் அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால நீங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ப்ரொப்போசல்ஸ் வந்தாலும் நீங்கள் அதை பற்றி அதிகமாக நீங்கள் ஒரு இதுவாக எடுத்துக்காம மெயின்லி ஃபோக்கஸ்ட் எல்லாமே உங்களுடைய செல்ஃப் லவ், உங்களை அதிகமாக வந்துட்டு ஒரு உங்களை நீங்களே வந்துட்டு ஒரு நல்ல விதத்தில் எடுத்துகிட்டு வர்றதுக்காக லைஃப்பில் ஒரு முன்னேற்றமாக சில விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வர்றதுக்காக இப்போ தான் நீங்கள் இன்னும் நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் ஹீல் ஆகலை, இப்போ தான் ஹீல் ஆகவே ஆரம்பிச்சிருக்கீங்க. ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜாக ஹீல் ஆக ஆரம்பிச்சிருக்கீங்க. பார்க்குறவங்கள சில பேர் ஒரு இன்னும் ஃபுல் ஒரு கிரவுண்டட் பர்சனாக நீங்கள் இன்னும் வரல. நீங்கள் லைஃப்பில் வந்து இப்போ தான் ஹீல் ஆக ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ தான் உலகத்தை ஒரு புது விதமாக, உலகம்னா நீங்கள் இருக்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன், அந்த ஒரு சரௌண்டிங்ஸ், அந்த மாதிரியான விஷயங்கள்ல லவ் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள்ல நீங்கள் வந்துட்டு ஒரு புது விதமாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இதுதான் உங்களுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஸ்டேஜ். இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க லைஃப்பில். புரிஞ்சிக்கிறீங்க. நீங்கள் இப்போ தான் சில விஷயம் புரிஞ்சிக்கிறீங்க, புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறீங்க. ஒரு நம்ம லைஃப்பில் ஒரு பர்சன் வந்தாங்கன்னா என்ன மாதிரியான பர்சன் இருக்கணும், என்ன மாதிரியான ஒரு லைஃப் நமக்கு தேவை, என்ன மாதிரி நம்ம என்ன மாதிரியாக நம்ம நம்மளை நம்ம பார்க்குறோம், நம்ம எந்த அளவுக்கு நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணுறோம், நம்மளோட ஒர்த் என்ன, வேல்யூ என்னன்றது இப்போ தான் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. நான் சொல்கிற மெசேஜஸ் உங்களுக்கு ரிலேட்டடாக உங்களுக்கு மெசேஜ் ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் உங்களோட லைஃப் லெசன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்க. லைஃப்பில் எல்லாருக்குமே லவ், அந்த ரிலேஷன்ஷிப்ன்றது முக்கியம். இருந்தாலும் இப்போதைக்கு நீங்கள் அதை பற்றி அதிகமாக திங்க் பண்ணுறது கிடையாது. உங்களுடைய ஓன் ஒரு ஒரு செல்ஃப் உங்களுடைய சில விஷயங்கள், படிப்பு விஷயமா இருக்கட்டும், உங்களுடைய ஜாப் கரியர் விஷயமா இருக்கட்டும், சில பேர் வந்து லைஃப்பில் சில விஷயங்கள் மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுக்காக மட்டும் நீங்கள் வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போதைக்கு ஒரு உங்களுடைய பாஸ்ட்லேருந்து யாருன்னா வந்தாலும் சரி, ஒரு நியூன்றது இன்னும் உங்களுக்கு வரல. எந்த ப்ரொப்போசலும் நியூன்றது, ஒரு நியூ இன்ட்ரெஸ்ட்ன்றது எனக்கு இங்கே தெரியல. புதுசாக லைஃப் மாற்றி அமைக்கணும்னு தான் நினைக்கிறீங்களே தவிர எதனா ஒரு நியூ பர்சன் நம்ம லைஃப்பில் வரணுன்றது உங்களுடைய மைண்டில் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் உங்களை கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்க. உங்களை வந்துட்டு நல்ல விதத்தில் உங்களுடைய லைஃப் சேஞ்ச் பண்ணணும். ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் உங்களுடைய லைஃப் ஒரு புது விதமான ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்களை பற்றியும் சரி, உங்களை சுற்றி இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் பற்றியும் சரி புதுசாக கவனிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இது ஒரு பெரிய லைஃப் லெசன் உங்களுக்கு கிடச்சிருக்கு. சரியா? என்னோடய ரீடிங்ஸ் எப்போவுமே மற்ற ரீடிங்ஸ் மாதிரி இருக்காது. உங்களுடைய பர்சன்ஸ் என்ன சொல்கிறது, நார்மலாக சொல்கிறேன், மற்ற மாதிரிலாம் இருக்காது. டிஃப்ரெண்ட்டாக தான் நான் பண்ணுவேன் எப்போவுமே என்னோடய ரீடிங்ஸ். நியூ லைஃப்ன்றது நீங்கள் அமைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் மேபி டிவோர்ஸ்டாக இருக்கலாம், நீங்கள் மேபி சிங்கிள் பேரண்ட்ஸாக இருக்கலாம், மேல் ஆர் ஃபீமேல். நீங்கள் வந்துட்டு லைஃப்பில் வந்துட்டு சில விஷயங்கள் மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு அதுக்கான சில விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் மேபி பார்ட்னர், புது பார்ட்னர் உங்கள் லைஃப்பில் வரதா இருக்கலாம், இல்லை நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஒரு ஏதோ ஒரு நியூ சில விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் வரும்ன்றது நீங்கள் நம்புறீங்க. அதனால நீங்கள் இப்போதைக்கு ஒரு எனக்கு எனர்ஜி எப்படி இருக்குன்னா ரொம்ப டவுன் எனர்ஜியும் இல்லை, ரொம்ப ஒரு ஹை வைப் எனர்ஜியும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு கோமாக இருக்கீங்க. ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் எனக்கு தெரியுது. இன்னும் நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியிருக்கு, நிறைய விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வர வேண்டியிருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் உங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வந்து ஒரு புது பர்சனாக நீங்கள் வரத்துக்காக தான் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. சரியா? எனக்கு அந்த மாதிரி தான் எனர்ஜி இங்கே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லா விஷயங்கள் வந்து வெளியில் வரத்துக்காக நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு நியூ லைஃப், ஒரு நியூ திங்ஸ் உங்கள் லைஃப்பில் மாற்றணும்னு நினைக்கிறீங்க. நிறைய பேட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் லைஃப்பில், நிறைய நிறைய பேட் எக்ஸ்பீரியன்ஸ், அதுலேருந்து மூவ் ஆன் ஆகுறீங்க. நீங்கள் ஒரு டாக்ஸிக் விஷயத்துலேருந்து மூவ் ஆன் ஆகுறீங்க. இது ஒரு லைஃப் சேஞ்சிங்கான சில விஷயங்கள், உங்களுடைய சடன் லைஃப் சேஞ்ச். நீங்கள் எதிர்பார்க்கல ஒரு பர்சன் கிட்டேருந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு ரிப்ளை, ஒரு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் அவங்க கிட்ட இருந்து இந்த மாதிரியான சில விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் வெளியில் வர மாதிரி இருக்குன்றதை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. இதெல்லாம் சடனாக நடந்த ஏதோ ஒரு விஷயம்னால இப்போ நீங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறீங்க. எல்லா விஷயங்களும் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்களுடைய லைஃப் உங்கள் உங்கள் கண்ட்ரோலில் எடுத்துகிட்டு வரீங்க. இதுக்கு முன்னே நீங்கள் வந்து ஒரு மற்றவங்களை டிபெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் லவ் பண்ணுற பர்சனாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயத்தில் தான் நீங்கள் டிபெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து வெளியில் வந்து உங்களுக்கான அந்த லைஃப் நீங்கள் வாழணும். உங்களுக்கான ஒரு லைஃப் எப்படி இருக்கும், எப்படி இருக்கணுன்றதை நீங்கள் அது ரியாலிட்டிக்கு எடுத்துகிட்டு வரணுன்றதுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ ஒர்க் பண்ண போகிறீங்க. அதுக்காக நீங்கள் சக்ஸஸும் ஆக போகிறீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல லைஃப்காக. இனிமேல் கன்ஃபியூஸ்டாக இருக்கணும்னு சொல்லி நினைக்கல. நீங்கள் கன்ஃபியூஸ்டாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக எல்லா இமோஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஓரம் கட்டி வச்சுட்டு உங்களோட ஃபீலிங்ஸாக இருக்கட்டும், இமோஷன்ஸாக இருக்கட்டும், ஒரு இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து கண்மூடித்தனமாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. ரியல் என்னன்றதோ ரியாலிட்டி என்னன்றதை நீங்கள் பார்க்காம நிறைய விஷயங்கள் இக்னோர் பண்ணதுனால நிறைய விஷயங்கள்லாம் இப்போது நீங்கள் ஸ்டக்காக இருக்கிறீங்க. ஒரு புது லைஃப்காக உங்களுடைய லைஃப் இனி ஒரு புதுவிதமாக மாற்றணுன்றதை கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்க. லவ்ன்றது, ரிலேஷன்ஷிப்ன்றதெல்லாம் மற்ற அதுக்கப்புறம் தான்ற மாதிரி யோசிச்சிருக்கீங்க. ஓகே, இதுக்கப்புறமும் சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. நான் சம்டைம்ஸ் சில பர்சன் ஒரு டைப் ஆஃப் பர்சன் இருப்பாங்க. அவங்க எப்படின்னா, என்னோட பர்சன் மைண்டில் என்ன இருக்குது அப்படின்னும் சில பர்சன்ஸ் கேட்பீங்க. என்னோட பர்சன் மைண்டில் என்ன இருக்குது. சில பேர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. இது ஒரு பார்ட் பர்சன்ஸ், சரியா? ஒரு பார்ட் டூ டைப் பர்சன் அவங்களோட பர்சன் மைண்டில் என்ன நினைக்க நினைக்கிறாங்க, இன்னமும் அதில் தான் இருப்பாங்க. அந்த ஒரு கொஸ்டின் மார்க்கில் தான் இருப்பாங்க. ஓகே, அவங்களுக்காக உங்களோட பர்சன் மைண்டில் என்ன இருக்குன்னு சில பேர் கேட்பீங்க. இது கலெக்டிவ் ரீடிங், சரியா? அது எப்பவுமே மைண்டில் இருக்கட்டும். செகண்ட் டைப் பர்சன் உங்களுக்கான ஆன்சர். இன்கேஸ் உங்களுடைய பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஓகே, உங்களுடைய பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க சொல்லி in case type two person நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, உங்கள் பர்சன் வந்துட்டு அவருடைய ஃபீலிங்ஸாக இருக்கட்டும், லவ் எமோஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்துட்டு வெளிப்படுத்தாமல் அவருக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதோட அவங்க அவர் வந்து சண்டை போடுற மாதிரி இருக்குது. அந்த ஒரு லவ் அந்த எமோஷன்ஸ் கூடவே அவர் வந்து சண்டை போடுற மாதிரி இருக்குது. இன்னும் அவர் ஓப்பனாக சில விஷயங்கள் பேசுகிறதுக்காகவும் சொல்கிறதுக்காகவும் இப்போதைக்கு ரெடியாக க இல்லை. நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு அந்த ஒரு டைப்பான பர்சன் அவங்க கிடையாது. Totally different person. In case சில பேர் நீங்கள் மைண்டில் நினச்சி நினச்சிட்டு இருக்க பர்சன் இப்போ சொல்லுவார், நாளைக்கு சொல்லுவார், நாளைக்கு கன்ஃபர்ஸ் பண்ணுவாங்க, நமக்கு இப்போ மெசேஜ் வரும், நாளைக்கு மெசேஜ் வரும் சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா வராது.
வராது. ஏன்னா அவங்க வந்து ரொம்பவே ஒரு ஹார்ட் ஒர்க் பர்சன், ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கக்கூடிய பர்சன். ஒரு எம்ப்ரஸ் எம்ப்ரர் எனர்ஜியில் தன்னோட தன்னை வந்து மாற்றிக்கிட்டு லைஃப்பை அது ஒரு ரூல்ஸாக வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பர்சன், மேல் ஆர் ஃபீமேல். நீங்கள் மைண்டில் நினச்சிட்ருக்க பர்சன், மைண்டில் நினச்சிட்ருக்க பர்சன்னா நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு கூட பேசி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பர்சன் ஓரளவுக்கு நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு இல்லை ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி பர்சன்ஸ் பற்றி தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இது வரைக்கும் அவங்கக்கிட்ட போய் வாயே திறக்கலை, நீங்கள் பேசினதே இல்லை, நீங்கள் தூரத்தில் இருந்து அட்மைட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு இருக்கிறவங்க ஒன் சைட் லவ்வுக்கெல்லாம் இந்த ரீடிங் மெசேஜ் கிடையாது. ஓகே, சில பேர் எதனா உங்களை பற்றி ஒரு ஹிண்ட்ஸ் கொடுத்து அவங்க ஒரு சைடு ஹிண்ட்ஸ் கொடுத்து அந்த மாதிரியான சில விஷயங்கள் நடந்துட்டுருக்குன்னா அது உங்களுக்கான ரீடிங், நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த பர்சன் வந்துட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. மைண்ட் லெவலில் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன். அவருக்கு தெரியும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். மேல் ஆர் ஃபீமேல் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க லைஃப்பில் வந்து அவங்களும் சில பாஸ்டில் நிறைய இஷ்யூஸ் பார்த்துருக்காங்க, சில விஷயங்கள் அவங்க லைஃப்லையும் நடந்திருக்கு. ஆனால் அவங்களுடைய கான்சன்ட்ரேட் எல்லாமே அவங்களுடைய ஒர்க், அவங்க அவங்கள அவங்க இன்னும் அதிகமாக வேறு லெவலில் எடுத்துகிட்டு வரணுன்றதை பற்றி தான். அவங்க லைஃப்பை பற்றி ரொம்ப சீரியஸாக யோசிக்கக்கூடிய பர்சன், லைஃப் பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடிய பர்சன். நீங்கள் மைண்டில் வச்சுருக்க பர்சன், மைண்டில் யோசிச்சுட்டு இருக்க பர்சன் நார்மல் பர்சன் கிடையாது. ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங், போல்ட், எல்லாம் தெரிஞ்ச ஒரு பர்சன். ரொம்பவே மெச்சூரிட்டி அதிகமாக இருக்க பர்சன். மெச்சூரிட்டினா ஒரு வயசில் அதிகம்னு சொல்ல முடியாது, சின்ன வயசுலேயே அதிகமான மெச்சூரிட்டி இருக்கக்கூடிய பர்சன்ஸாக இருக்கலாம். அவங்களுக்கு இந்த ஒரு எல்லா சுச்சுவேஷன், இந்த உலகத்தை பற்றி எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவங்களுடைய பேட் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அவங்கள அவங்க அதிகமாக சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரியான ஒரு லோ பார்ட் ஒன்ல சொல்லி அந்த மாதிரி ஒரு லோ ஒரு வைப்பில் இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஹை வைப்பில் இருக்கிற பர்சனை நீங்கள் வந்துட்டு இன்டர் அட்ராக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சான்ஸ் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்துட்டு லவ் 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 இப்போ கன்வர்ஸ் பண்ணுவாங்கன்னு அதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நடக்காது. நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்களை சேஞ்ச் பண்ணணும். லைக் இன்னொரு பர்சன் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் உங்களுடைய வேல்யூ தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஒரு ரெஸ்பெக்ட், செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்றது ரொம்ப முக்கியம். எந்த வி விஷயத்திலும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம். ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களை செல்ஃப் ரெஸ்பெக்ட் நீங்கள் உங்களுக்கு பண்ணுறீங்களா, நீங்கள் உங்களை எப்படி பார்க்குறீங்க, உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வேர்த்தான பர்சனாக நீங்கள் நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நீங்கள் மற்ற பர்சன் கிட்டேருந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதனால் ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களுக்கு வேல்யூ பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு மரியாதை என்னன்னா, நீங்கள் உங்கள் லைஃப்பில் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன மாதிரியான ஒரு பர்சனாக நீங்கள் மாறணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த மாதிரியான ஒரு பர்சனாக ஃபர்ஸ்ட் அந்த விஷயங்களை அச்சீவ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த லவ்வாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக அது தானாக உங்களோட வீட்டு வாசலுக்கு வரும். சரியா? அது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கணும். அவங்கள நீங்கள் எப்படி நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம், அவங்கள எப்படி நீங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வரலாம். நான் நிறைய ரீடிங்ஸ் பார்க்குறேன், நான் வந்துட்டு ஸ்பெல் ஒர்க் பண்ணுறேன், நான் கேண்டில் ஸ்பெல் ஒர்க் பண்ணுறேன், இப்படிலாம் பண்ணி ஒரு பர்சனை யாருமே நீங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வர முடியாது. சரியா? இன்கேஸ் அப்படி பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு மேஜிக் பொய்ன்னு சொல்லலை, இன்கேஸ் நீங்கள் ஸ்பெல் ஒர்க் பொய்ன்னு சொல்லலை, அந்த மாதிரி பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு அந்த பர்சன் கூட நீங்கள் ஹாப்பியாக இருக்க முடியும்? சரியா? அதனால் அந்த மாதிரி ஒரு குறுக்கு வழியெல்லாம் யோசிக்காமல் ஃபர்ஸ்ட் உங்களை சேஞ்ச் பண்ணுங்கள். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு வாங்க, நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் உங்கள் லைஃப்பில் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. நீங்களும் அந்த லெவலுக்கு இவர் இருக்கிற இந்த மாதிரியான ஒரு லெவலில், ஒரு ஹை வைப்ரேஷன் லெவலில், ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட், ஒரு செ அந்த வேல்யூ தெரிஞ்ச பர்சனாக, செல்ஃப் வேல்யூ தெரிஞ்ச பர்சனாக நீங்கள் லைஃப்பில் ஒரு நிறைய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணி உங்களை நீங்கள் எந்த விதத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் சேஞ்ச் பண்ண, உங்கள் லைஃப்பில் நீங்கள் எந்த மாதிரியான சில டாக்ஸிக்கான சில விஷயங்கள், சில ஷேடோ ஒர்க்ஸ் பண்ணணும், இதெல்லாம் பண்ணி நீங்கள் வெளியில் வந்து ஒரு நல்ல ஒரு உங்கள் லைஃப்பில் டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு நல்ல ஒரு விஷயங்களை மாற்றி அமைச்சிட்டு என்றைக்கு நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பர்சனாக வரீங்களோ, நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பர்சனை அட்ராக்ட் பண்ண முடியும். உங்களுடைய சக்ஸ் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும் இல்லையா? இல்லைன்னா நீங்கள் எப்போவுமே நீங்கள் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் ஸ்டக் ஆகிருப்பீங்க. உங்களுடைய லைஃப்பில் எந்த ஒரு மூமெண்ட்ஸும் இருக்காது, எந்த விதமான ஒரு நல்ல ஒரு பார்ட்னரும் உங்களுக்கு வர்றதுக்கு சான்ஸ் கம்மி. அதனால் ஃபர்ஸ்ட் உங்களை சேஞ்ச் பண்ணுங்கள். இந்த ஒரு ஹை ப்ரீஸ்டர்ஸ் இந்த மாதிரியான ஒரு எனர்ஜிக்கு உங்களை எடுத்துகிட்டு வாங்க. தானாக எல்லாமே உங்கள் வீடு தேடி வரும். லவ்வாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, ரெஸ்பெக்டாக இருந்தாலும் சரி, ஒரு நியூ பர்சனாக ஃபர்ஸ்ட் சேஞ்ச் ஆகுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுங்க. யார் பின்னாடி ஓடுறதுனால நீங்கள் எதிர்பார்க்குற எந்த விஷயம் கிடைக்காது. ஃபர்ஸ்ட் நீங்கள் அந்த லெவலுக்கு நீங்கள் உங்களை எடுத்துக்கிட்டு வாங்க. சரியா? சொல்கிறது புரியும் நினைக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு என்னோட ரீடிங் பிடிச்சிருந்ததுன்னா, மெசேஜஸ் ரெசனேட் ஆச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, take care, God bless.